நான் கடவுளின் திருமுன் பணி செய்யக்கூடியவன், கடவுள் எதை சொன்னாரோ அதை மட்டுமே நான் சொல்லக்கூடியவன் என்று சொன்னவர் யார்? வானதூதர். சரியான சரியான பதில் கபிரியேல். சார், யோசேப்பின் குடும்பத்தின் பெயர் என்ன? யோசேப்பின் குடும்பத்தின் பெயர் என்ன? இல்ல. யோசேப்பின் குடும்பத்தின் பெயர் என்ன? இல்ல. ஆ, சரியான பதில் தாவீது. தாவீது, டேவிட். ஓகே சார். ஆண்டவரின் தாய் என்று போற்றப்பட்டவள் யார்? ஆண்டவரின் தாய் என்று போற்ற அன்னை மரியா. சரியான பதில். மரியா எலிசபெத்தோடு எவ்வளவு காலம் தங்கி இருந்தார்? மூன்று மாதம். சரியான பதில். மூன்று மாதம் சரியான பதில். மக்கள் தொகை முழுவதும் கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தவர் யார்? இல்ல. அகுஸ்து சீசர். கரெக்டான பதில், அகுஸ்து சீசர். சார், ரொம்ப எளிதான கேள்வி. அதுக்கடுத்து கிறிஸ்து பிறப்பினுடைய நற்செய்தி முதன் முதலில் யாருக்கு அறிவிக்கப்பட்டது? இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. சரி, எளிதான கேள்விதான், பைபிள தான் இருக்கு. யார் தன்னுடைய குழந்தைக்காக அழுது கொண்டிருந்தாள்? ராகேல். ராகேல் தன்னுடைய குழந்தைக்காக அழுது கொண்டிருந்தாள். ஏரோதுக்கு பயந்து யோசேப்பு குழந்தையும் அதன் தாயையும் எங்கு அழைத்து சென்றார்? எகிப்துக்கு அழைத்து சென்றார். எகிப்துக்கு அழைத்து சென்றார். எலிசபெத்தின் ஊர் எந்த மலைநாட்டில் எந்த ஊருக்கு அருகில் இருக்கிறது? எலிசபெத்தின் ஊர் எந்த மலைநாட்டில் எந்த ஊருக்கு அருகில் இருக்கிறது? யூதேய நாட்டு. சரியான பதில், யூதேயா.
எப்படி சார்? யாரெல்லாம்? நீ எந்திரிமா. அவ முத நீ வந்து இப்போ கேள்வி சொன்னவங்க, ஆ நீ எந்திரி. ரெண்டு சரி, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துக்கோங்க. மொதல் செகண்டு அப்படி உட்காந்துங்க. ஆ ஆமாம், நீங்கள் ரெண்டு உட்காந்துக்கோங்க. இனிமே ரெண்டு இன்னும் ரெண்டும் ஆட்டையில் கிடையாது, சரிங்களா? இனிமே இதுக்கு முன்னாடி கேள்வி சொன்னவங்களாம் எந்திரிங்க, பதில் சொன்னவங்களாம் எந்திரிங்க, பதில் சொன்ன ஆட்கள்லாம் எந்திரிங்க, பதில் சொன்ன ஆட்கள். சரி, உங்கள் மூணு பேருக்கும் கேள்வி இருக்கு, சரிங்களா? இதில் நீங்கள் என்ன செய்யுங்கிறீங்களா, யார் சொல்லுதீங்களோ அவங்க வந்து தேர்டு, சரிங்களா? யார் சொல்லுதீங்களோ அவங்க தேர்டு. சிரிய நாட்டில் ஆளுநராய் இருந்தவர் யார்? நீங்க மூணு பேர் தான் சொல்லணும். சிரிய நாட்டில் ஆளுநராய் இருந்தவர் யார்? ஆ, இவங்க மூணு பேர் தான் சொல்லணும். ஆ, இவங்க மூணு பேர் தான், இவங்க மூணு பேர் தான். யாருடைய சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டும்? யாருடைய சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டும்? லூக்கா நற்செய்தியில் இடம்பெற்ற இரண்டு விதமான பாடல்களை பாடியவர் யார்? லூக்கா நற்செய்தியில ரெண்டு விதமான பாடல்கள் இருக்கிறது. அந்த பாடல்களை பாடியவர் யார்? ஆ, அன்னை மரியாள். ரெண்டு விதமான பாடல்ல ரெண்டு பாடல்கள். அன்னை மரியாள், அன்னை மரியாள், ஆ செக்கரியா. அன்னை மரியா, செக்கரியா. நீங்க மூணாவது, சரிங்களா? சரி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம். இந்த மூணு பேரும் வாங்க. ஒன்று ரெண்டு மூணு வாங்க சார். Thank you. மீண்டுமாக இவர்களுக்கு ஒரு கரங்களை தட்டி நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம், சரிங்களா? So thank you, all the best. Yeah.